வணக்கம். பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, இளம்பெண்களே, அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். வருகின்ற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. மறந்து விடாமல் அனைவரும் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரே விஷயத்தை மனசுல வச்சுக்கோங்க. சின்னத்தை பார்க்காதீங்க, சின்னத்துக்கு பின்னாடி இருக்கிற வேட்பாளரை பாருங்க. அந்த வேட்பாளர் நல்லவரா, எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாரா, அதாவது நாட்டு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நமக்கு என்னென்ன தேவைகளோ அது அனைத்தும் செய்வாரா அப்படின்னு பாருங்க. நம்மளையே இழிவா பேசிட்டு நம்மகிட்டே ஓட்டு கேட்குறாங்களா, இல்லை நம்மளிடமிருந்தே வரிகளை வாங்கிக்கிட்டு இலவசங்கள் அப்படிங்கிற பேர்ல கொடுத்து நாட்டு மக்களை சோம்பேறி ஆக்குறாங்களா? அப்படி இல்லைன்னா தமிழகத்தில் இருக்கிற இந்து கோயில்களெல்லாம் இடிச்சிட்டு அவங்கக்கிட்டே நான் போய் ஓட்டு கேட்பேன், அவங்க கண்டிப்பாக எனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறவங்களுக்காக நீங்கள் செலக்ட் பண்ண போறீங்களா? இல்லை தமிழகத்தில் இருக்கிற சாமி பாடல்கள் கந்த சஷ்டியிலிருந்து அதில் இருக்கிற வரி வரியாக தவறான அர்த்தங்களை கண்டுபிடிக்கிறவங்களுக்காக நீங்கள் வாக்களிக்க போறீங்களா? அப்படி இல்லை கோயில் சிற்பங்கள் அத்தனையுமே தவறான ஸ்டாச்சு இருக்குது அப்படின்னு சொல்றவங்களுக்காக வாக்களிக்க போறீங்களா? சிந்திச்சு வாக்களிங்க. நன்றி.